இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 23, Unknown Facts 10 from the Bible Part 23. Already இந்த அடிப்படையில 22 வீடியோஸ் நம்ம வந்து பார்த்தோங்க. 220 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற ஆச்சரியமான விஷயங்கள். அந்த அடிப்படையில இந்த வீடியோல ஒரு 10 விஷயங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன்னா வேதத்தை வந்து கதை புஸ்தகம் மாதிரி நம்ம படிக்கக்கூடாதுங்க. இது தேவனுடைய வார்த்தைன்றதுனால ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி நிதானமா தியானிச்சு நம்ம வந்து வாசிக்கும் போது தேவன் ஏராளமான விஷயத்த நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அந்த அடிப்படையில இந்த காணொலியில நம்ம 10 விஷயங்களை பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ க்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. அதாவது இயேசு Christ பிறக்கிற வரைக்கும் மரியாளும் யோசேப்பும் வந்து ஒண்ணு சேராம இருந்தாருங்க. அவர் பிறந்ததுக்கு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நிறைய பசங்க பிறக்கிறாங்க. அதுல ஒருத்தரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா James அப்படின்றது. இவருக்கு வந்து ஓல்டு கேமல் நீஸ் அப்படின்ற ஒரு பேர் இருக்குதுங்க, பட்ட பேர் இல்லைங்களா? ஏன் வந்து பழைய ஒட்டக முழங்கால்கள் அப்படின்ற பேர் இவருக்கு இருக்குதுனாக்கா, இவரு முட்டி போட்டு ஜெபம் பண்றதுல ரொம்ப ரொம்ப கை சிறந்தவருங்க. நிறைய நேரம் வந்து முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவாருங்களாம். சோ அதனாலவே இவருக்கு பழைய ஒட்டக முழங்கால்கள் அப்படின்ற ஒரு பட்டப்பேர் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஜெபத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து இவர் கொடுத்திருக்கிறாரு. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 55வது வசனம், மேத்யூ சாப்டர் 13:55, இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இந்த வசனத்துல இயேசு Christ வோட சகோதரர்களோட பேர்கள் வந்து மென்ஷன் ஆயிருக்குதுங்க. இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? Jacob, மோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர்கள் அல்லவா? பாத்தீங்களா? James, Joseph, Simon and Judas. Jacob, யோசே, சீமோன், யூதா. இதுல Jacob ஐ பத்தி தான் பார்த்துட்டு வராங்க. ஜெபத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இவரோட வாழ்க்கை இவர் கொடுத்திருக்கிறாரு. இவரை பத்தி இன்னொரு வசனமும் இருக்குதுங்க. கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 19ல, கலேஷியன்ஸ் சாப்டர் 1:19, கர்த்தருடைய சகோதரனாகிய Jacob ஐ தவிர அப்போஸ்தலரில் வேறு ஒருவரையும் நான் காணவில்லை. அப்போஸ்தலனாகிய Paul வந்து அவர் ஊழியத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு, என்னென்ன விஷயங்களை வந்து அவர் பார்த்தாரு, எங்கெல்லாம் போனாரு, எல்லாமே டீட்டெயிலா கலாத்தியர் 1ஆம் அதிகாரத்துல எக்ஸ்பிளைன் பண்றாருங்க. அங்க வந்து இவர் என்ன பண்றாருனாக்கா, இயேசுவோட சகோதரனாகிய Jacob ஐ வந்து மீட் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து இங்க மென்ஷன். இயேசு Christ உயிரோடு இருந்த காலகட்டத்துல இயேசு Christ வை இவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலைங்க, பரிகாசம் பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க. இதுக்கு வசனங்கள் இருக்குதுங்க. ஆனா இயேசு Christ மரித்த பின்போ இவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகுது. அப்போஸ்டல்ஸ்க்கு ஹெல்ப் பண்றாங்க, ஜெபத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. அதனால்தான் ஒட்டகத்தின் முழங்கால்கள் அப்படின்ற பேர் இருக்குதுங்க. ஸோ நம்ம லைஃப் கூட இயேசு Christ வை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம வந்து ஜெபத்துல ரொம்ப ரொம்ப அனலா இருக்கணும். ஜெபங்கள் நிறைய பேரோட லைஃபை வந்து மாத்தங்க இல்லைங்களா? நமக்கும் தேவனுக்கும் இருக்கின்ற அந்த ஐக்கியம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும்னா ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆயுதங்க சகோதர சகோதரி. ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது John வெஸ்லி நமக்கு நல்லா தெரியும், John கால்வினும் நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரொம்ப பெரிய ஊழியக்காரங்க அந்த காலகட்டத்துல.
சார்ல்ஸ் ஸ்பர்ஜின் இவரும் ரொம்ப பெரிய ஊழியக்காரு, நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தவருங்க இவரு இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்களா? சோ இவங்க 3 பேரும் ஒரு விஷயத்துல வந்து ஒன்னா இருக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சபை வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலங்க. வாத்திய கருவிகள் இருக்குது இல்லைங்களா, இசைக்கருவிகளை பயன்படுத்த இவங்க அனுமதி கொடுக்கவே இல்லை. அவங்க இருக்கிற வரைக்கும் தேவனை துதிச்சு பாட்டு பண்ணோம்னாக்கா வெறியா வந்து அப்படியே தான் பாடுவாங்க, வித்தவுட் மியூசிக் இல்லைங்களா? இப்படிதான் இருந்துச்சு. இதுவும் ஆச்சரியமா இருக்குது. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 70வது ஏடியில டைட்டஸ் அப்படின்ற ரோமன் எம்பரர் என்ன பண்றாருன்னா வந்து எருசலேம் ஆலயத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுறாருங்க. அதுல இருந்த கோல்டெல்லாம் எடுத்துன்னு போயிடுறாருங்க. ஸோ அந்த கோல்டு என்ன பண்ணிருக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ரோமன் கொலோசியம் அப்படின்ற ஒரு கட்டடத்தை வந்து கட்டுறாருங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு கட்டடம் இதுதாங்க அது. ஸோ இதுல வந்து அந்த கோல்டெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யோபு ரொம்ப ரொம்ப செல்வந்தரா இருந்தாருங்க. அவர்கிட்ட நிறைய ஆடு மாடுகள் எல்லாமே இருந்துச்சு. அதுல முக்கியமா காளைகள் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது 500 நுகம் காளைகள், அதாவது 500 யோக் ஆஃப் ஆக்சன்னாக்கா எத்தனைன்னு பார்க்கும்போது ஒரு நுகம்னாக்கா 2 காளைகள். ஸோ டோட்டலா 1000 காளைகள் வந்து அவர்கிட்ட இருந்துச்சுங்க. 1000ன்றது சாதாரண விஷயமே இல்லைங்க சகோதர சகோதரி. யோபு 1ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஜோப் சாப்டர் 1:3, அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏறு மாடுகளும். 500 ஏறு மாடுகள்னு இருக்குது இல்லைங்களா? அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெறும் 500 கிடையாதுங்க, 1000. ஏன்னா ஏர்ல வந்து 2 மாடு வந்து பூட்டுவாங்க இல்லையா? சோ அந்த 2 சேர்த்தோம்னாக்கா 1000. இதுல நம்ம ஒரு விஷயம் முக்கியம் கத்துக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவ்வளவு இருந்த போதிலும் தேவனுக்கு அவர் உண்மையா இருந்தாருங்கோ. இதெல்லாம் பறிப்போன பிறகு கூட தேவனுக்கு ரொம்ப ரொம்ப உண்மையா இருந்தாருங்க. சோ நம்ம வந்து நம்ம லைஃப்ல தேவன் எல்லாம் கொடுக்கும் போது தேவனை துதிக்கிறது, எல்லாம் நம்மளை விட்டு பறி போகும்போது தேவனை வந்து தூஷிக்கிறதா இருக்கக்கூடாதுங்க. நம்ம கிட்ட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எது தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரோ அதுல சந்தோஷப்பட்டு தேவனை எப்போதுமே துதிக்கணும். யோபு கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி நம்ம வந்து கற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வெளிப்படுத்தல்ல 7 சபைகள் வருதுங்க. அந்த 7 சபைகளுக்கும் லெட்டர்ஸ் வந்து எழுதுறாங்க. ஸோ அந்த லெட்டர்ஸ்ல நம்ம பார்க்கும்போது 5 சபைகளுக்கு தேவன் Warning கொடுக்குறாருங்க. என்ன Warning தராரு தெரியுங்களா? அதுவும் ஆச்சரியமா இருக்குதுங்க. ரிப்பன்ட் அப்படின்றாருங்க, மனம் திரும்பு. மனம் திரும்பலனாக்கா அழிச்சு போட்டுருவோன்ட்டு அப்படியே டைரக்டா சொல்றாருங்க Warning. இன்னைக்கு நம்மளும் அந்த காலகட்டத்துல தான் இருக்கிறோங்க சகோதர சகோதரி. உலக முடிவு கிட்ட நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மனம் திரும்பலாம் தேவன் நம்மளே வந்து வாந்தி பண்ணி போட்டுருவாருங்க இந்த சபைகளுக்கு சொன்ன மாதிரி. அதை வந்து ஒன்னொன்னா நம்ம வந்து பார்க்கலாங்க. எபேசு சபைக்கு தேவன் கொடுத்த எச்சரிக்கை, வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம், Revelation chapter 2 verse 5. ஆகையால் நீ இன்ன நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பா பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் இருந்து நீக்கி விடுவேன். பாத்தீங்களா, விளக்கு தண்டையை நீக்கி விடுவேன்றாருங்க. சீக்கிரம் மனம் திரும்பு.
எப்படி மனம் திரும்பணும்? எங்க விழுந்தாயோ அந்த இடத்துல இருந்து யோசிச்சு நீ முன்னாடி செஞ்ச கிரியைகளை செய். நம்ம கூட சத்தியத்துல புதுசா வந்திருக்கும் போது நல்லா Bible ஸ்டடி பண்ணியிருப்போம், நல்லா ஜெபம் பண்ணியிருப்போம், வார வாரம் சர்ச்சுக்கு கரெக்டா போயிருப்போம், சகோதர சகோதரிகள்கிட்ட நல்லா ஃபெலோஷிப்பா வைத்திருந்திருப்போம். ஆனா காலப்போக்குல ஆதியில இருந்த அன்பு நம்ம கிட்ட இல்லாமல் போயிருக்கிறோம். அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாம ஆயிட்டு இருப்போம். நம்ம கிட்ட நிறைய வந்து பாவங்கள் வந்திருக்கலாங்க, யாருக்கும் தெரியாத விஷயங்கள், அது தேவனுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ நம்ம என்ன பண்ணணும்? மனம் திரும்ப வேண்டும். கடைசி காலகட்டத்துல வந்திருக்கிற நம்ம சீக்கிரம் மனம் திரும்பணும். தேவன் வந்து எச்சரிப்பு கொடுத்துட்டே இருப்பாருங்க. இந்த மாதிரி அந்த எச்சரிப்பை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப வேண்டும் சகோதர சகோதரி. அடுத்து பெர்காம சபைக்கு தேவன் கொடுத்த எச்சரிக்கைகள் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம், ரெவலேஷன் சாப்டர் 2:16. நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். பாத்தீங்களா? சீக்கிரம் மனம் திரும்பு அப்படின்றாங்க. சீக்கிரம் மனம் திரும்பு, இல்ல நான் வந்து ஃபைட் பண்ணுவேன், என் பட்டயத்தோட நான் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ மனம் திரும்ப வேண்டுங்க. இதெல்லாம் வந்து தேவனுடைய சபைகள் தான். ஆனா எல்லாத்துக்கும் தேவன் எச்சரிக்கை கொடுக்குறாருங்க. காமனா சொல்றாருங்க. சோ குறைகள் உண்டுங்க. பெர்ஃபெக்டான சபை அப்படின்ட்டு எதுவுமே இல்லைங்க. சோ குறைகள் இருக்கு. நம்ம வந்து அதை அறிக்கையிட்டு நம்ம அதுல இருந்து வெளியே வரணும். இதுதான் தேவன் நம்ம கிட்ட இப்ப எதிர்பார்க்கிற விஷயங்க சகோதர சகோதரி. அடுத்து வந்து தயத்திரா சபைக்கு தேவன் கொடுத்த எச்சரிக்கை வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 22வது வசனம், ரெவலேஷன் சாப்டர் 2:22. இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே விபசாரம் செய்தார்கள், தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரத்திலே தள்ளி. பாத்தீங்களா? மனம் திரும்பணுங்க. ஏன்னா விபச்சார வழியில போயிட்டாங்க, இல்லைன்னா மிகுந்த உபத்திரம் அவங்க மேல வரும் அப்படின்னு சொல்றாருங்க. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை தேவனுக்கு தான் கொடுக்கணும். தேவனுக்கு செலுத்த வேண்டிய அன்பை தேவனுக்கு மட்டும்தான் செலுத்தணுங்க. அதை வந்து வேற ஒருத்தருக்கு நம்ம செலுத்தோம்னா அது விபச்சாரம். சோ அந்த லெவலுக்கு நம்ம போகாதபடிக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருந்து நம்ம இன்னைக்கு மன திரும்ப வேண்டுங்க. வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம், ரெவலேஷன் சாப்டர் 3:3 சார்டி சபைக்கு தேவன் கொடுத்த எச்சரிக்கை. ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்ப. பாத்தீங்களா? இத்தனை வசனம் உனக்கு கொடுத்துருக்கேன், அதை நீ கேட்டு இருக்க, அதனால மனம் திரும்பு. மனம் திரும்புறதுக்காக தான் இத்தனை வசனம். நம்ம Bible ல இவ்வளோ நாலேஜ் நம்மளுக்கு இருக்கலாங்க. என்ன கொஸ்டின் கேட்டாலும் பதில் சொல்ற அளவுக்கு டேலண்ட் தேவன் நமக்கு கொடுத்துருக்கலாம். எதுக்கு கொடுத்துருக்கிறாரு இவ்வளவு வசனத்தின் ஞானம்? நம்ம மனம் திரும்ப வேண்டும், செம்மையான வழியில நடக்கணுன்றதுக்காக தான். நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். பாத்தீங்களா, திருடனை போல வருவேன், நான் எப்போ வருவேன்ட்டு உனக்கு தெரியாது, அதனால மனம் திரும்பு. இயேசு Christ எப்போ வருவாருன்ட்டு நமக்கு தெரியாதுங்க, அதனால மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்குதுங்க இல்லைங்களா? கேட்ட வசனங்களுக்கு படி நம்ம வந்து வாழ்க்கையை மாற்றி நம்ம வந்து வாழ வேண்டுங்க. தேவன் நமக்கு பலன் தருவார். அடுத்து லவோதிக்கேயா சபைக்கு தேவன் கொடுத்த எச்சரிக்கை, வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம், ரெவலேஷன் சாப்டர் 3:19. நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களையே கடிந்து கொண்டு சிட்சிக்கின்றேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. பாத்தீங்களா, தேவனுடைய சிட்சிப்பு நம்ம லைஃப்ல வரவங்க டிசிப்ளின். அது மூத்த சகோதரர் மூலியமா தேவன் நம்மளை டிசிப்ளின் பண்ணலாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா மூலியமா தேவன் நம்மளை டிசிப்ளின் பண்ணலாங்க, சத்தியத்தின் மூலியமா தேவன் நம்மளை சிட்சிக்கலாம், நமக்கு வர பாடுகள் மூலியமா தேவன் நம்மளை சிட்சிக்கலாம். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணணுங்க, ரொம்ப ரொம்ப ஜல்லசா இருந்து மனம் திரும்ப வேணுங்க. ஜாக்கிரதையா இருந்து வைராகியமா மனம் திரும்பணுன்றது தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க சகோதர சகோதரி. ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து ரோமர் நிருபத்தை டைரக்டா அவரே எழுதினாரு, அவரோட கைப்படவே எழுதியிருக்கிறாருன்ட்டு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லைங்க. இந்த நிருபத்தை டெர்டியஸ் என்றவர் தான் எழுதினாரு. அப்போஸ்தலனாகிய Paul வந்து அவருக்கு சொல்றாருங்க, டிக்டேட் பண்றாருங்க. அவர் சொல்ல சொல்ல இவர் எழுதுறாரு. சோ இதை வந்து நம்ம ரோமர் 16ஆம் அதிகாரம் 22ல பார்க்கலாங்க. Roman chapter 16:22. இந்த நிருபத்தை எழுதின தெர்த்துவாகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். பாத்தீங்களா, இந்த எபிஸ்டலை யார் எழுதுறதுங்க? டெர்டியஸ். ஆனா சொல்றது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா அப்போஸ்தலனாகிய Paul தாங்க. அவரோட பிஹாஃப்ல வந்து டெர்டியஸ் வந்து எழுதுறாரு. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மெய்யாகவே உங்களுக்கு சொல்கின்றேன் அப்படின்றது இங்கிலீஷ்ல வந்து வெரிலி அப்படின்ற வார்த்தை. இந்த வார்த்தையை இயேசு Christ தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்ட்டு நிறைய தடவை சொல்றாருங்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு நீங்க பாத்தீங்கன்னாக்கா 101 தடவை. 4 சுவிசேஷத்துல வந்து 101 தடவை சொல்லியிருக்கிறாருங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மெய்யாகவே வெரிலி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா Amen என்கின்ற அர்த்தங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Bible ல ஒரே ஒரு தடவை தான் அப்போஸ்தலனாகிய Paul வந்து குதிரையில ஏறி போற மாதிரி வருதுங்க. அது எப்பன்னு பாத்தீங்கன்னாக்கா, கவர்னர் பிலிக்ஸ வந்து அவர் பார்க்க போறார். அப்போ இது வந்து அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 24ல நம்ம வந்து பார்க்கலாங்க. Acts chapter 23 verse 24. Paul ஏற்றி தேசாதிபதியாகிய பிலிக்ஸின் இடத்திற்கு பத்திரமாய் கொண்டு போகும்படிக்கு குதிரைகளை ஆயத்தப்படுத்துங்கள். பாத்தீங்களா, குதிரையை ஆயத்தப்படுத்தி அதுலதான் வந்து ஏற்றி கூட்டிட்டு போறாங்க அப்போஸ்தலனாகிய Paul பிலிக்ஸ்க்கு. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சவுல் ராஜா அப்படின்னும் போது இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் மட்டும் தான் நமக்கு ஞாபகம் வரணும். ஆனா ஏதோம் தேசத்துல சவுல்ன்ட்டு ஒரு ராஜா இருந்தாருங்க. இதுவும் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா. இது வந்து ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல நம்ம பார்க்கலாங்க. Genesis chapter 36 verse 37. சம்லா மரித்த பின் அங்கே இருக்கின்ற நதிக்கு சமீபமான ரெஹபோத் என்னும் ஊரானாகிய சவுல் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான். ஃபர்ஸ்ட் சம்லா தான் வந்து ராஜா வந்திருக்கிறாரு. அவர் மரித்த பின்பு சவுல் என்பவர் வராருங்க. இவர் வந்து ரெஹபோத் என்னும் ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? சவுல் என்னும் போது இன்னொரு சவுலும் இருக்கு. இதுவும் ஆச்சரியமா இருக்குதுங்க. இவர் வந்து ஏதோம் நாட்டை ஆண்ட சவுல் என்பவர். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், தஸ் சேத் த லார்ட் என்கின்ற இந்த சொற் ஆர்டர் கிட்டத்தட்ட 413 தடவை பழைய ஏற்பாடுல வருதுங்க. ஒரு தடவை கூட புதிய ஏற்பாட்டுல வரல. இதுதான் ஆச்சரியமா இருக்குதுங்க. ஏன்னா பழைய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா தேவன் தீர்க்கதரிசிகள் மூலியமாக ஜனங்க மத்தியில பேசினாருங்க. அதனாலதான் அந்த தீர்க்கதரிசி எழுதும் போது இல்ல சொல்லும் போது என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், பேசுறது தீர்க்கதரிசியா இருக்கலாங்க, அந்த வார்த்தை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கின்ற வார்த்தையா தான் ஜனங்க அதை பார்த்தாங்க. அதே மாதிரி Bible இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் நம்ம கிட்ட பேசுற வார்த்தையா தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நிறைய ஆச்சரியமான விஷயங்களோட நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.